மேடம்.
அந்த இடம் எனக்கு என் பேர்ல பட்டா முடிக்கலாம்னு பிரச்சனை இல்லை.
சரி,
கொஞ்ச நாள் பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்மா படுத்து படுத்து என் வாழ்க்கையை பூரா ஓட்டிடலாம்.
மண் ஆசையை வெறுத்துருவேன்.
வெறுத்துடலாம், அழகா வெறுத்தலாம்.
சரி, பொன் நகநட்டு.
ரெண்டாவது சொன்னே பொண்ணாசை. நீங்க போட்டிருக்கே கழுத்துல நகை நட்டு, அது வாங்குறதுக்கு வழியிலனாலும் சரி, நம்ம சத்திரத்துல ஒரு கடை இருக்கு, நூத்தம்பது ரூபா தான்.
ஆ சரி, கௌரிங்க. ஆ அதான் கௌரிங்க தானே.
கொஞ்சம் கழுத்து வரைக்கும் அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது அந்த ஆசையை வெறுத்துடலாம்.
ஆ என்னப்பா?
மூணாவது ஒரு ஆசை இருக்கு பாத்துக்கோ. அதான் சொல்லியிருக்கேன், இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே.
ஓஹோ.
இந்த இருக்கலாம் என் மாமா. என் மாமாவுக்கு வயசு எழுபத்தி ஏழு பிறகு.
ஆ எழுபத்தி ஏழு.
அவர் இன்னைக்கு என்ன காரியம் பண்ணிருக்காரு தெரியுமா?
என்னப்பா
மூணு சேலை எடுத்து வச்சிருக்காரு. அவர் வீட்டம்மா சேலை.
பக்கத்து வீட்டுக்காரி சிலையா?
அவ வீட்டம்மா சேலை தான்.
ஓ வீட்டம்மா எதுக்கோ
என்ன காரணமும் கேட்கணும் தான். கண்ணை மூடினா கணவர் அவதான் வாரான்னு சொல்லி.
வீட்டம்மா வரலா?
ஆமா, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு. இப்ப நேரத்து நைட்டு ஒரு குடம் முடிஞ்சிருக்கு, ஒரு சேலையை மூடி படுத்தாச்சு.
சரி, மூடி படுத்துக்கிடுவாரு.
இன்னைக்கு காலையில ஒரு சேலை குடம் முடிஞ்சிருக்கு, ஒரு சேலையை மூடி படுத்துக்கிட்டாரு.
ஆ
நைட்டு ஒரு குடம் முடியும், சேலையை மூடி படுத்துக்கிட்டாரு.
சரி, என்ன லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சாரு.
அவ்வளவு பாசம் இருக்குதா? ஏன்னா வயசு எத்தனை ஆனாலும் அந்த ஆசையை வெறுக்க முடியாத காண்டி சொல்றேன்.
முடியாது.
இவராவது பரவாயில்ல, நாகரிகமா சேலை கொண்டு வந்திருக்காரு.
சரி, தலைவன் மாடே என்ன
நடுசுல இருக்கானே தாளக்காரன் ஆந்த கண்ட, அவன் என்ன கொண்டு வந்திருக்கான் தெரியுமா? என் சண்டால வீட்டுமா ஒரு சுடிதார கொண்டு வந்திருக்கான்.
சுடிதாரு சுடிதார் போட்டு படுத்துக்கிடுவாரு.
சுடிதார போட்டு படுத்துக்கணும்.
அப்புறம் உடுக்காரு கூட எழுப்புதாரு
எம்மா
ஆ, அப்படிதான்.
ஏதோ பொம்பளை.
தாய், எம்மா தாயிங்காரு. இவராவது பரவாயில்ல, சுடிதாரு கொஞ்சம் டீசெண்டா இருக்கு பாரு.
சரி,
சட்டை போட்டு கையை கட்டை போட்டு கண்ணாடி போட்டு கட்டடிச்சு இருக்காரு பாத்தியா?
கண்ணாடி போட்டு மாசா அவர் எங்க போனாரோ?
அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு தெரியுமா? அவர் வீட்டம்மா நைட்டியே கொண்டு வந்திருக்காரு.
ஒரு நைட்டி வீடியோ கால் பேச போயிருக்காரு.
அவர் அவ்வளவு ரத்தமா தாய்
அந்த கட்டக்காரர் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு அப்பா
தூரத்துல இருந்து
அப்பா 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 அம்மா நைட்டு தான் கொண்டு வந்திருக்காங்களோ?
ஆஹ் அவ்வளவு பாசம்யா.
பரவாயில்லையே.
அவ்வளவு பாசம் இருக்குயா.
உங்களுக்கு இருக்க மாதிரியா?
அப்படியா?
சரி,
ஆ.
நீ என்னப்பா கொண்டு வந்திருக்க? நான் கேட்க மறந்துட்டேன்.
நானும் கொண்டு வரணும்னு நினைச்சேன்டா.
ஆ
அவளை ஏதாவது ட்ரெண்டிங்கா போடான்னு பார்த்தா ரெண்டு காலையும் பாவாடை கட்டி கொண்டு வந்துருந்தா.
ஓ ஆளா?
கேட்டா அம்பர்லாங்க பழசோங்க, அதை நம்ம போட்டு அலைய முடியாத.
சரி, முடியாதுல்ல, நீ கொண்டு வரல.
அதனால நான் வேட்டியே போடணும். ஆமா, முடியவே முடியாது.
அதான் சொல்லியிருக்கான் இந்த உலகத்துல இந்திரன் கெட்டது பெண்ணால, அந்த சந்திரன் கெட்டது பெண்ணால, நம்ம உடுக்காரு கெட்டது, தாளக்காரு கெட்டது, கீழே இருக்க மனுஷங்க கெட்டது, இந்த குடத்துக்கார கேட்டா போறது
என்னது என்னது? கண்டிப்பா தாய், பெண்ணால. அவன் பெண்ணாலதான், எல்லாரும் பெண்ணாலதான். யோசனை மஞ்சு வாங்குதான் உங்களுக்கு.
உண்மைதானையா?
பாத்துக்க பொய்.
உண்மையா பொய்யா?
சரி,
பெண் பெண்ணால கிட்டவங்க இத்தனை பேர் இருக்காங்களா?
சரி,
ஆஹ்
ஆணால கிட்டது அண்ணு இல்லை, இன்னும் இல்லை.
கிடையவே கிடையாது, சரித்திரமே கிடையாது.
ஏன்னா அடிச்சு சொல்லு,
நானும் அடிச்சு ஆனா ஆனாலும் கெட்டது யாரா இருப்பான்?
யாராச்சும் சொல்லுங்கக்கா, ஆனாலும் கெட்டேன்னு
அண்ணு இல்லை, இன்னும் இல்லை.
ஏதாவது ஒரு அக்கா நகையை திருப்பி கொடுக்கலாம், புருஷன் பண்ண கம்ப்ளைண்ட் பண்ணாதான் உண்டு. மற்றபடி ஆனாலும் கெட்ட சரித்திரமே கிடையாது.
சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே.
சப்போர்ட்டும் கிடையாது, சப்பாத்தியும் கிடையாது. அப்படி புரோட்டாமா இருக்கு. தின்னுட்டு போயிடுங்க. செப்பி மாதிரி அது வேற சங்கடம் பண்ணிட்டு.
ஆ,
நீங்க தான் எங்களை சங்கடப்படுத்துறீங்க. சரி,
நான் இந்த அக்கால சொல்லுவேன், என் மைனி.
உங்க அண்ணன் முன்னாடி.
அது அவன் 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 போஸ்டலாம். சரி, ஆமா, இந்த மூணு ஆசையை வெறுத்தோம்னு சொன்னாதான் முடிவுன்னு ஆக முடியும்.
அப்ப பார்த்தார், இந்த மூணு ஆசையை வெறுத்தவர் தான். ஆசையை மறந்தா தான் அரசன் ஆகலாம், மோகத்தை வெறுத்தா தான் முனிவர் ஆகலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா முனிவன் ஆகலாம் தாய்.
இந்த மூணை வெறுத்தாதான் முற்றிலும் சிறந்த முனிவர் ஆகலாம்.
நம்ம அது பக்கம் போக வேண்டிய அவசியமே இல்லை.
அவசியமே இல்லை.
நம்ம முன்னுக்கு இப்படி போய்க்கிறது.
அப்ப மூவாசை வெறுக்கப்பட்டவர் சந்தன மகாமுனிவரிடத்துல வந்து என் பெருமாள் கோபாலக்கண்ணன் எட்டு பிள்ளையும் தூக்கிட்டு வந்தாரு.
ஆமோ அம்மா. ஏ அப்பா, ஏ முனிவர.
ஏன் முனிவரே, எட்டு பிள்ளைகளையும் நீங்க தான் எனக்கு நல்ல முறையில வளர்த்து தரணும்.
ஐயா கண்ணா. ஆமோ அமையா.
ஐயா, ஏ கண்ணா, இவன் எட்டு பேரும் யாரு
என்ன அப்பா? ஏ அப்பா சந்தன மகா முனிவர, இவளும் அக்கா தங்கி எட்டு பேரு.
சொல்லுங்க ஐயா. ஆ சரி, அவளோட வளர்ப்பத்தான் நான் பிறகு சொல்லுதேன், ஆனா நல்ல முறையில நீங்க தான் வளர்த்து தரணும் என்று என் பெருமாள் கோபாலக்கன் என் எட்டு பிள்ளைகளை ஒப்படைத்த பொழுது பார்த்தார் சந்தன மகாமுனிவர்.
நீங்க வணங்க, நான் இவ பிறப்பு வளர்ப்பு அப்புறமா சொல்லுங்க. சரி, உன் உத்தரவுப்படி ஆகட்டும் மாய கண்ணா. ஆமா, நான் என்ன செய்கின்றான்?
அக்கா தங்கச்சி எட்டு பேருக்கும் மொத வளர்ப்போம் இங்க நாகலோக பட்டணத்துல நாகராஜனுக்கும் நாகக்கண்ணியும் பிள்ளையா இருந்து வளர்ந்தாங்க.
எங்க எங்க? சரி, எங்க எங்க
இரண்டாவது வளர்ப்போம் சந்தன மாஞ்சோலையில சந்தன மகாமுனிவர் இடத்துல
ஆமா, சந்தன மகாமுனிவர் இடத்துலதான் ரெண்டாவது வளர்ப்போம்.
வளர்ப்போம்.
சரி,
அப்போ சந்தன மகாமுனிவர் அக்கா தங்கை எட்டு பேர்களையும் எப்படி தாராட்டி ரோராட்டி வளர்த்து வருவார் தெரியுமா?
அம்மா எப்படி அம்மா
ஆரிரரிராரோ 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 என் கண்ணே ஆரிரரிராரோ. என் கண்ணே ஏ வடக்கே நீ இந்த வாழை மரக்கா வாழை மரக்கா என் வான்மையிலே நீ ஆரிரரிராரோ என் கண்ணே ஆரிரரி ஆரிராரிராரிராரோ. என் அத்தையவ அடி அங்க அவரும் பூச்சென்றா உன் மாமனவன் அடித்தான் ஒரு மல்லிகை பூசென்றான். என் கண்ணே.